அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் உளுந்து பொடி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு உளுந்து போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து முழு உளுந்து பார்த்து பார்த்து வறுக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிற உளுந்தை உப்பு வச்சு அரைச்சிக்கலாம். தோசைக்கு இந்த மாதிரி உளுந்து பொடி நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.